ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வாங்கின ஒரு ஜுவல்லரியோட ஷாப்பிங் ஹால் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸ்லையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகை வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ஃப்யூச்சருக்காக வந்து வாங்கி சேமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு வெள்ளி கலெக்ஷன்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு தேவையான கலெக்ஷனும் வந்து வாங்கியிருக்கேன். வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டேரெக்டாக தான் வந்து போய் வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து சீட்டு போட்டு வாங்குறது வந்து நான் வந்து கோல்டு ஜுவல்லரிஸ்க்கு மட்டும்தான் வந்துட்டு நான் சீட்டு வந்து போடுறேன். பட் இந்த மாதிரி சில்வர் வந்து வாங்க போகிறேன்னா கொஞ்சம் காசு வந்து சேமித்து பல்காக வந்து காயினாக இல்லை வாங்குவேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பொருளாக இருந்தால் பொருளாக வந்து வாங்கிடுவேன். ஸோ காயினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேஸ்டேஜ் வந்து போட தான் செய்கிறாங்க. சரி, ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருளாகவே வந்து வாங்கி வச்சிடலாம். சில இதெல்லாம் நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ அதனால் இப்போவே வந்து வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு குங்குமச்சிமிழ் தான் வந்து வாங்கியிருக்கேன். என்கிட்ட வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துட்டு இருக்குது. நான் வந்து நிறையா வந்து குங்குமம் போட்டு அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் வர மாதிரி ஆயிடுது. அதனால் குட்டியாக வந்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த குங்குமச்சிமிழ் வந்து பார்த்திங்கன்னா டிசைனுமே ரொம்ப க்யூட்டாக வந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேட் டிசைனாக இருக்கிற மாதிரி நீங்கள் வெளியெல்லாம் சூஸ் பண்ணாதீங்க. நான் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சின்ன சைஸில் தான் வந்து பார்த்து வாங்கிக்கிட்டேன். ஸோ இது வந்து ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து போட்டு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சின்னதாக தான் வந்து வாங்கிட்டேன். இந்த மயில் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிற மாதிரி வந்துட்டு இருந்தது. என்டையராக டிசைன் வந்துட்டு நமக்கு இப்படி தான் வந்துட்டு இருந்தது. ஸோ மேலே வந்துட்டு அந்த எம்போசிங் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஜஸ்ட்டு சிம்பிள் டிசைன். குங்குமச்சிமிழ் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடி வந்து அட்டாச் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் பார்த்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா சில டைம் வந்துட்டு நம்ம மூடி எங்காவது வச்சிட்டோம்னா மூடி வந்து மிஸ் ஆக சான்ஸ் வந்துட்டு இருக்குது. முன்னாடி வாங்கியிருக்கிற டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மூடி வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருப்பேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ப்ளெயினாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளெயினாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடியில் எம்போசிங் ஒர்க் இருந்ததில்ல, ஸோ அதெல்லாமே வந்துட்டு உள்ளே வந்து அந்த மூடிக்குள்ளேயும் வந்துட்டு அந்த எம்போசிங் இது தெரியுது. ஸோ கொஞ்சம் லாக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செக் பண்ணி வந்து வாங்கணும். கரெக்டாக ஃபிட் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தான் வந்து வாங்கணும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து இந்த க்யூட்டாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பார்த்து சூஸ் பண்ணி வந்து வாங்கிட்டேன்.
முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளி கலெக்ஷன் ஃபுல்லுமே வந்துட்டு தங்கமயிலில் தான் வந்து வாங்குவேன். அங்கே வந்து நோ மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ என்னோடய வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து ஜிஆர்டியில் தான் இப்போ வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ ஜிஆர்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன் வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன வந்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதும் காமிக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குங்குமச்சிமிழ் தான். ஸோ இதோட டிசைனும் வந்துட்டு சிம்பிள் அண்ட் சட்டிலாக இருக்கிற மாதிரி தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ வெள்ளி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணாதப்ப இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா வந்து பின் பண்ணி வந்துச்சிட்டிங்கன்னா அந்த ஏர் எதுவும் வந்து போகாது. உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடைஸ் ஆகி அந்த பிளாக் கலர் வராமல் தவிர்க்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுவும் வந்து மேலே வந்து ஒரு மயில் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் தான் வந்து பார்த்து வந்து வாங்கிட்டேன். முன்னாடி காமிச்ச மயில் வந்து பார்த்திங்கன்னா தோகம் மேல் நோக்கி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓட மயில் வந்து நல்லா ஃப்ளாட்டாக விரிச்சு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மயிலோட டிசைனு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் இருக்கிற மாதிரி டிசைன் இருக்கிறது. இது என்டையராக இப்படி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரே வெயிட் இருக்கிற மாதிரி தான் பார்த்து வந்து வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து கிடச்சிது. டிசைனுமே வந்துட்டு எனக்கு ஒரே டிசைன் இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சேன். ஏன்னா வந்து கிஃப்டிங் பர்பஸ்க்காக நான் வந்து இது வாங்கியிருந்தேன். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எம்போசிங் ஒர்க் டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உள்ளே ரெண்டு பக்கமுமே வந்துட்டு அந்த எம்போசிங் ஒர்க் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம குங்குமம் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து ஃபிக்ஸடாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ என்டையர் டிசைன் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு சில்வருக்கு வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் வந்து போடுறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ட்ராபேக்காக வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கடை தெரிஞ்சதுன்னா, நோ மேக்கிங் நோ வேஸ்டேஜ் ஏதாவது ஷாப் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாங்கலாமா வேணாமான்னு ஒரு டைலமாவில் இருந்த ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ ஃபைனலாக வந்து இதோட கிராம் எனக்கு ஓகேவாக இருந்தங்காட்டி தான் இது வாங்கினேன். இது டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம் கிட்ட வந்துட்டு இருந்தது. சாமிக்கு வந்து பிரசாதம் வைக்கிறதுக்காக இந்த டம்ளர் வந்து வாங்கினேன். டிசைனும் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லை. ஸோ காம்ப்ளிகேட்டாக வாங்கினா மட்டும்தான் நமக்கு மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ஈஸியான ஒரு டிசைன் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரி பேட்டர்ன் வந்து போட்டிருக்கு. நமக்கு கிராஸ் இதில் வந்து அழகாக அந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. மேட் ஃபினிஷிங்கில் வந்துட்டு இது இருக்கும் வெளியே. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபினிஷிங்கில் தான் வந்துட்டு இருக்குது.
ஸோ அந்த நம்ம கடையில் வாங்கும் போது அந்த ஜிஆர்டியோட லோகோலாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ சில டைம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட லோகோ வந்துட்டு இல்லை, வேறு தான் இருந்தது. ஸோ நான் அது வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் என்ன அங்கே ட்ராபேக் இருந்தது அப்படிங்கிறத. தென் வந்து பார்த்திங்கன்னா இதோட பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டென் டேஸ்க்குள்ளே தான் வந்து வாங்கியிருப்பேன். அந்த டைமில் வந்துட்டு வெள்ளியோட ரேட் வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் கிட்டே இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்து வந்து வாங்கினேன். சடனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே வந்து போச்சுல்ல. ஸோ அந்த டைம்லலாம் நான் வந்து வெள்ளி பக்கம் கூட வந்து போகல. ஸோ வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எந்த டைமில் வந்து கம்மியாகும் அப்படின்னு பார்க்கும்போது தான். ஸோ கொஞ்சம் கம்மியான போது நான் வந்து வாங்கினேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட வெயிட் வந்து காமிக்கிறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் கிராமு. அதுக்கப்புறம் குங்குமச்சிமல் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் கிராமு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம் இருந்தது. ஒரு குங்குமச்சிமல் வந்துட்டு டுவெண்ட்டி செவன் கிராம் கிட்ட வந்துட்டு இருந்தது. வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து த்ரீ பர்சன்ட் மேலேயே வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக நம்ம இதுக்கெல்லாம் வந்து வேஸ்டேஜ் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் வந்து கொடுத்துருப்பேன். ஏன்னா வந்து டம்ளருக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்துட்டு லெவன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி நைன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக வந்து வேஸ்டேஜ் வந்து அங்கே கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து தான் வந்து வாங்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டான பில் டீட்டெயில்ஸு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா fourteen thousand hundred and seventy seven rupees வந்து ஆச்சு. ஸோ நீங்கள் வந்து வெள்ளி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா காயினாக வாங்குறதுக்கு பதிலாக ஏதாவது ஃப்யூச்சரில் ஏதாவது பொருளாக வந்து நீங்கள் சேமித்து யாருக்காவது கொடுக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அகெயின் அகெயின் வேஸ்டேஜ் வந்து நம்ம கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.